ஐயா குங்கும சித்தர் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இவரை பேட்டி chandrodhayam சேனலுக்காக இவரை பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். ஐயா வந்து கலை மீது ஆர்வம் கொண்டவர். அதே மாதிரி சினிமாவை வந்து இவர் இவருடைய கோணத்தில் இவருடைய சிந்தனைகள் வந்து நம்ம நமக்கும் சிந்தனை தோன்ற அளவுக்கு இவர் பேசுவார். அந்த கருத்துக்களை வந்து சொல்லும்போது நகைச்சுவை உணர்வோடும் சொல்லுவார், கருத்தாழமிக்க விஷயங்களும் சொல்லுவார். மனிதநேயம் சினிமாவில் வந்து அன்றைய சினிமாவில் எப்படி இருந்துச்சு, இன்றைய சினிமாவில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அவர் இப்போது பேச வந்திருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அன்றைய காலத்தில் இருந்த மனிதநேயம், இன்றைய காலத்தில் இருக்கிற மனிதநேயம் அந்த சினிமா கதைகளில் எந்த அளவுக்கு இருந்துச்சு, அது மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உபயோகமாக இருந்தது, அந்த சில கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து பகிர்ந்துங்க ஐயா.
ம் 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 இன்றைய நாளிலே ராயபுரம் பகுதியிலே உள்ள பஞ்சமுக லிங்கேஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தின் சார்பாக வீர சைவர் என்று சொல்லக்கூடிய
ஆதிசைவர்.
ஆதிசைவர் அவருடைய முயற்சியிலே சென்னை துறைமுகம் பகுதி கிளைபேட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே அந்த கோயிலை கடந்த பத்தாண்டு காலமாக நிர்வகித்து இன்றைய கடந்த மாதம் ஒரு நல்ல நாளிலே வளர்பிறை திதியிலே மகா கும்பாபிஷேகம் இறைவனுக்கு நடத்தப்பட்டது. அதனுடைய மண்டல பூஜை வரக்கூடிய நாட்களிலே வெகு சிறப்பாக ஆன்மீக மெய்யன்பர்கள் நல் துணையுடன் நல் ஆதரவுடன் அந்த நிகழ்ச்சி நடத்த இருக்கிறது. அதுக்கடுத்து இந்த ராயபுரம் பகுதியில் கடந்த மாசி மகா சிவராத்திரி அன்று விடிய விடிய முற்றோதுதல் நிகழ்ச்சி, விடிய விடிய இறை சம்பந்தப்பட்ட மெய் அன்பர்களுடைய சொற்பொழிவு, அன்னதானம், ஏழை மக்களுக்கு வஸ்திரதானம் இத்தனையும் வெகு சிறப்பாக நடந்தேறியது.
அவங்க எங்க இருக்காங்க?
இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் மண்டலாபிஷேக பூஜைக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு அந் அந்த திருக்கோயிலுடைய பக்தர்கள் ஒருங்கிணைந்து வெகு விமரிசையாக அன்னம்பாளிப்பு, வஸ்திரதானம், கலை நிகழ்ச்சிகள் இத்தனை நடத்தி வெகு விமரிசையாக நடத்த இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பொருட்டாக இன்றைய தினம் அந்த கோயிலிலே தன்னால் முடிந்த அளவிற்கு மிக சிறந்த சேவையாற்றி வரும் திரு ராயபுரம் சிவா அவர்களும், இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்த திரு நடராஜன் அவர்களுக்கும், chandrodhayam யூடியூப் சேனல் அதனுடைய ஒரு இயக்குநராக பணியாற்றும் திரு மோகன்ராஜ் அவர்களும் நம்முடைய இல்லத்திலே நம்மை நேரடியாக வந்து சந்தித்து இந்த அழைப்பிதழ் பஞ்சமுக லிங்கேஸ்வரருடைய அழைப்பிதழை அவர்கள் என் வசம் தந்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியிலே இதை கேள்விப்படும் கண்ணுறும் மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த இறை நிகழ்ச்சியிலே இறை தொண்டிலே கலந்து கொண்டு இறைவனுடைய பேரருளை பெறுமாறு இந்த குழுவின் சார்பாக மற்றும் பஞ்சமுக லிங்கேஸ்வரர் ஆலய நிர்வாகிகள் அதற்காக தினந்தோறும் ஒத்துழைத்து கொண்டிருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அத்தனை பேர் சார்பாக உங்களை வருக வருக என இருகரம் கூப்பி அழைக்கிறோம். இறை இறைநாமம் என்று நமக்கு வாழ்வு ஜெயமாகும். இந்த நேரத்தில் நான் பஞ்சமுக லிங்கேஸ்வரருக்கு உங்கள் சார்பாக என் சார்பாகவும் இந்த மக்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் தாய் என்பது நான் வாங்கி வந்த வரம், மனைவி என்பது இறைவன் கொடுத்த வரம், நண்பன் என்பது இறைவனுக்கே கிடைக்காத வரம். அந்த இறைவனுடைய அனுகிரகம் என்மேல் பட்டதனால்தான் நடராஜன் போன்றோர், ராயபுரம் சிவா போன்றோர், யூடியூப் சேனல் நிர்வாக செயலர் திரு மோகன்ராஜ் அவர்களுக்கும் இன்னும் பல பேர் கொண்ட இந்த மகா பணியாளர்களுக்கு, ஆன்மீக பணியாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி கூறி இந்த விழாவிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி இறையன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி. அன்பானவர்களே, நம்மிடம் வரக்கூடிய மக்கள் ஆன்மீகத்தை பற்றி, இறைவனுடைய மகிமையை பற்றி கேட்பாங்க. நாமளும் அதுக்கு விடையை கூறுவோம். இன்றைய தினம் chandrodhayam YouTube channel வழியாக திரு நடராஜன் அவர்கள் சினிமா சினிமாவில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மனித நேயம் இக்கால திரைப்படங்களில் அதிகமாக இருக்கிறதா, அக்கால திரைப்படங்களில் அதிகமாக இருக்கிறதான்னு ஒரு கேள்வியை நம்மிடம் கேட்டிருக்காரு. அருமையான கேள்வி. ஏன்னா ஆன்மீகம் இருக்கும் இடத்தில் ஆண்டவன் இருப்பார், ஆண்டவன் இருக்கும் இடத்தில் ஆன்மீகம் இருக்கும். அதே மாதிரி மனிதநேயம் உள்ள இடத்திலும் ஆன்மீகம் பெருகும். ஆன்மீகம் பெருகும் இடத்துல மனித நேயமும் வளர்ச்சி அடையும். இது ஒரு அருமையான உண்மையிலே வந்து இறை சம்பந்தப்பட்ட கேள்வி தான். அதுதான் கவி பேரரசு கண்ணதாசன் சொல்கிறாரு, பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள உள்ளத்திலே கோயில் கொள்கிறான். அப்போ கருணை என்பது தான் மனித நேயம். நான் ஏறக்குறைய எனக்கு கருத்து தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து திரைப்படங்களை பார்த்தவன். இரண்டாயிரத்தோட முழுக்க முழுக்க இந்த சாமியார் என்ற நிலைக்கு வந்த பிறகு ஆன்மீக பாதையில் போகும்போது இரண்டாயிரம் வருடம் அதோடு நான் திரைப்படங்கள் பார்ப்பதையே குறைச்சிக்கிட்டேன். அப்போ இந்த விஷயங்கள் வந்து நம்ம எப்படி இன்றைய தினம் தான் ஆன்மீகம் அதிகமாக இருக்குது, இல்லை அன்றைய தினத்தில் ஆன்மீகம் அதிகமாக இருக்கான்றதுக்கு விடை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பிள்ளைகள் வந்து வீட்டில் நான் தனிமையில் இருக்கிறதுனால எனக்கு வந்து சில கேசட்டுங்க வாங்கி கொடுப்பாங்க. எது நல்ல படம், எதில் வந்து ஆன்மீகம் இருக்குது, எதில் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி இருக்கிறது, கண்ட க இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு நல்ல கேசட்டை என்னுடைய பிள்ளைங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை நான் வந்து நானும் என்னுடைய துணைவியார் மற்றும் நண்பர்களெல்லாம் அதை வந்து டெக்கில் போட்டு நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த கால திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வருடத்துக்கு ஒரு படம் தான் மனித நேயத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அன்றைக்கி முழுக்க முழுக்க கமர்ஷியல் சினிமா தான். கமர்ஷியல் சினிமா வியாபாரம் ஆகணும், நாலு பாட்டு இருக்கணும், ரெண்டு சண்டை இருக்கணும், ரெண்டு காதல் காட்சிங்க இருக்கணும். அதில் அவர் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம், மனைவி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, இதை ஒட்டி தான் கதைகள் போகும். வேறு அவுட் ஸ்டாப் வந்து வெளியே வந்து பார்க்கும்போது இவங்க ஒரு கோயிலை கட்டினாங்க, இவர் வந்து ஒரு இது கோயிலுக்கு உதவி பண்ணாருன்றது நூற்றில் ஒரு படங்கள் தான். ஆனால் இன்றைய தினம் நாம் வந்து பார்க்கின்ற பொழுது நூற்றுக்கு பத்து படங்கள் மனித நேயத்தை உள்ளிட்டு தான் இன்றைக்கி வருது.
இதுக்காக நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் நான் கவலை, ஏன்னா நான் ரசித்ததை, நான் பார்த்ததை, நான் கேட்டதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா சாமியார் போய் சினிமாவை பற்றி பேசுகிறாரு. சினிமாவும் வந்து ஒரு கலை, அந்த கலையை தான் நம்ம பார்க்குறோம். அது எவன் நடித்தான் அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. இந்த படம் நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குன்னா பார்ப்போம், குடும்பத்தோடு பார்ப்போம். அதில் நான் ரசித்ததை ருசித்ததை உங்ககிட்ட வந்து நான் பேச போகிறேன். பழைய படங்கள் என்பது அது ஐயா எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, சிவாஜியாக இருந்தாலும் சரி, ஜெமினி கணேசனாக இருந்தாலும் சரி, அதுக்கடுத்து வந்த ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், இன்னும் எவ்வளோ பேர் ரஜினிகாந்த் படங்கள் உட்பட நம்ம பார்க்கிறோம். அதை பற்றின ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை உள்ளிட்டு தான் வந்து அந்த நிகழ்ச்சிகள் வரும். அதில் பெருசாக அவர் வந்து மனிதநேயம் அதெல்லாம் பார்த்தோம் சொன்னால் இல்லைங்க. ஒன்லி கமர்ஷியல் சினிமாவை தான் வந்து நம்ம அன்றைக்கி பார்த்தோம், வியாபார ரீதியாக வியாபார நோக்கோடு எடுக்கப்பட்ட படங்கள். ஆனால் இன்றைக்கு வியாபார நோக்கோடும் வந்து மனித நேயத்தை உள்ளே கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்ன படத்தில் அற்புதமான படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் தோழான்னு ஒரு படம். சிவகுமாருடைய இளைய மகன் நடிகர் கார்த்திக், அதே போல் ஆந்திராவில் சூப்பர் ஸ்டாராக இருந்தார் நாகேஸ்வர ராவ், அவருடைய மகன் நாகார்ஜுனா, நடிகை தமன்னா, நடிகை அனுஷ்கா, ஐயா அமராகிவிட்ட நடிகர் விவேக், இவர்களால் நடித்த ஒரு அற்புதமான படம் தோழா. மனிதநேயனா என்ன, அவனுக்கு தான் மனித நேயம் தான் பண்ணுறேன்னு தெரியாமையே அந்த படத்தை வந்து அந்த டைரக்டருக்கு வந்து நாம் வந்து முதல்ல நன்றி சொல்லணும். இர மிகப்பெரிய கோட்டீஸ்வரன், இரண்டு கையும் செயலிழந்து விட்டது, இரண்டு காலும் செயலிழந்து விட்டது. அப்போ அவர் பல பேர் இப்போ அந்த வேலைக்காக பல பேர் பேட்டி எடுக்கும்போது மனித சேவை, அந்த சேவை, இந்த சேவைன்றான். அதில் கார்த்திக் வந்து அந்த நேர்முக காணல் இன்டர்வியூன்னு உள்ளே உட்காந்துருப்பார். ஐயா அந்த ஓனர் வந்து அவருடைய இருசக்கர வாகனம், மோட்டார் சைக்கிள், இருசக்கர வாகனம் ஊர்ந்து சொல்லக்கூடிய வண்டியில் வராரு. எல்லாருமே அவரை பார்த்து எழுந்து நிற்கிறான், நாகார்ஜுனாவை பார்த்து. ஆனால் கார்த்திக் எழுந்து நிற்க மாட்டான், அப்படியே உட்காந்துருப்பான். அவருக்கு பின்னாடி கொஞ்ச நேரம் கழித்து நடிகை தமன்னா வரும்போது இவர் எழுந்து நிற்பான். அந்த பெண்பால் உள்ள ஒரு ஈர்ப்பு காரணமாக. அதுக்கடுத்து பல பேர் இது பண்ணுறாங்க. அப்போ இவன் யதார்த்தமான இது, ஐயா இந்த எந்த சேவையும் நான் பண்ணல, நான் ஜெயிலில் வந்து பரோலில் வந்துக்கிறேன், நான் எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் அப்பட்டமாக பேசுவான். பேசும்போதும் நாகார்ஜுனாவுக்கு கார்த்திகை பிடிச்சு போகுது. அந்த கதைக்குள் அவன் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் தான் அந்த டைரக்டரை சேரணும். அந்த கதை, திரைக்கதை, வசனம் மற்றும் அந்த படத்தை இயக்கிய இயக்குனருக்கு தான் அந்த பெருமை ஃபுல்லாக சேரும். இவன் மனித நேயம்தான் பண்ணுறான்றது வந்து அவனுக்கும் தெரியாது, தெரியாது. ஆனால் அந்த கை கால் செயலிழந்து போன நாகார்ஜுனாவுக்கு தெரியுது, இவன் யதார்த்தமானவன், உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவன். அவருடைய கால் மரத்து போயிடும், சுடுதண்ணி கொடுக்கணும், அந்த சுடுதண்ணி தவறி விடுது. அவருக்கு ஒன்றும் உணர்ச்சி இல்லை. இவன் மறுபடியும் ஊற்றி பார்க்குறான். அப்போ அந்த அம்மா துணையாளர் தமன்னாவோட என்ன பண்ணுற முட்டாள், சுடுதண்ணி ஊற்றுறியா, என்னன்னா உங்களுக்கு சுடுதண்ணி உழுந்தது கூட தெரியலையா அப்படின்ட்டு இவன் கேட்பான். கேட்டு அதுக்கடுத்து அவர் எனக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லும்போது ஒரு தன்னுடைய காரில் ஒரு இடம் கொண்டு போகிறான். அண்ணா இதுதானே எங்கள் இடம், நாங்கள் வாழற இடம் இதுதான் சொல்லிட்டு ஒரு தாழ்மையான ஒரு ஏழை மக்கள் வசிக்கக்கூடிய குடிசை பகுதி நிறைஞ்ச ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறான். கொண்டு போய் உட்காரும்போது அப்போ ஒருத்தர் சரியான புல்லட், அந்த புல்லட்டில் வந்து ஒரு பெரிய வாகனத்தில் வருவார். அண்ணா புல்லட்டில் போகலாம் பயணம், நான் எப்படி நான் கூப்பிட்டு போகிறேண்ணா சொல்லிட்டு அந்த சொல்கிறான். அரை மணி நேரம் இந்த கார், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அரை மணி நேரம் அந்த புல்லட்டை இரவல் வாங்கி அவரை தன் முதுகோட தன் உடலோடு அவரை கட்டிக்கிட்டு நல்ல இரவு நேரத்தில் சென்னை மாநகரத்தில் பிரதானமான இடத்துல அந்த வண்டியில் பயணம் பண்ணுவான். அவருக்கு சந்தோஷத்தில் தன்னோட இரண்டு கைகளையும் ரக்க மிக அற்புதமான இடம் அந்த இடம் கொண்டு வந்து அவர் வந்து ஒரு காலத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணார். அந்த பொண்ணு காலத்தின் கொடுமையால் வேற ஒருத்தர் கல்யாணம் ஆகி போயிட்டா. அந்த கல்யாணம் ஆகி போனது தான் அனுஷ்கா. இவன் லண்டனுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அவருக்கு ரெண்டு மூணு நாள் இருக்கார். நாகார்ஜுனாவுக்கு வெறுத்து போகுது, போலாப்பா நம்ம மெட்ராஸ் போயிடலாம் நம்ம ஊருக்குன்னு. அப்போ கடைசி வந்து என்ன பண்ணுறான், அந்த அம்மாவை எதேச்சியாக அவங்கள சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறான். அவளும் வந்து பார்க்குறா, நான் உன்னை வந்து ஒரு இதுன்னு நினச்சேன், ஆனால் உனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்றதை கார்த்திக் தான் சொன்னான், அதனால தான் உன்னை பார்க்க வரேன். அந்த அம்மா குழந்தையோட வராங்க, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையோட. அவளை பார்க்கும்போது இவருக்கு என்ன ஆயிடுது, அந்த ஒரு உறுத்துதல் உள்ளே இருக்குது மனசுக்குள்ளே, ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஒரு பெண்ணுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டு இந்த காழ்ப்புணர்ச்சி வந்து நாகார்ஜுனாவுக்கு இருக்குது. அவளை பார்த்த பிறகு அவர் கண்களை இரண்டு சொட்டு கண்ணீர் வரும். இது ஏற்பாடு பண்ணது யார் கேட்டால் கார்த்திகை. கார்த்திகை சொல்லவும் மாட்டான். அப்போ இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது கார்த்திகை தானே. நாகார்ஜுனாவுக்கு அவன் மேலே இன்னும் கூடுதல் மரியாதை வந்துடும். அவனுடைய தங்க, கார்த்திகோட தங்க அந்த தங்கைக்கு மிகப்பெரிய இடத்துல அவன் பையனை ஆசைப்பட்டுடுறான். அவன் கிண்டல் கேலி பண்ணான் அந்த பையனுக்கு அப்பன். அப்போ இவன் என்ன பண்ணுறான், வந்து வந்து ஒரு மாதிரியாக இருக்கான். அப்போ நாகார்ஜுனா கார்த்திகை, என்னடா ஆள் டல்லாக இருக்க, என்ன அதிசயம்? இல்லைண்ணா ஒன்றும் இல்லை, நீ என்ன? அந்த பையனுக்கு இந்த இவருடைய தங்கச்சி விரும்பக்கூடிய பையனோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே நாகார்ஜுனா தான் சப்கான்ட்ராக்ட் கொடுத்து அவரால் வசதியாக அவன் போகிறான். அவர் கூப்பிட்றார் நாகார்ஜுனா அந்த பையனோட அப்பாவை கூப்பிட்றாரு. ஐயா இந்த மாதிரி உங்களுக்கு நான் யாருன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, நாளைக்கே போய் நான் பேசி அந்த பொண்ணை என் பையனுக்கு முடிச்சிடுறேன். பாருங்கள், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஏதோ ஒரு நல்லது இவன் நாகார்ஜுனாக பண்ணால் நாகார்ஜுனா பிரதி உபகாரமாக அவனுடைய தங்கச்சிக்கு மிகப்பெரிய கோட்டீஸ்வர வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்குறார். ஒரு மனிதநேயம் உள்ள படம் என்னன்னு கேட்டிங்கன்னா தர்மதுரை. நம்முடைய விஜய் சேதுபதி வந்து அதில் நடிச்சிருப்பார். ஒரு நடுத்தரமான விவசாய குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு மூன்றாவது பிள்ளையாக பிறக்கிறாரு விஜய் சேதுபதி. அம்மாவா நடிகர் ராதிகா திறம்பட நடிச்சிருப்பாங்க. அப்போ இவர் வந்து மெல்ல மெல்ல படித்து டாக்டராக வந்துடுறாரு. அவரும் அவர் ஒரு கொள்கை இருக்குது, நாம் படித்தா கிராமத்தில் தான் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஏழை பாழைகளுக்கு அஞ்சு ரூபாயில பத்து ரூபாயில மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக வர்றாரு. அதில் ஒரு காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் வருவான். டாக்டர் எனக்கு மூணு நாளாக கக்காவே வரல. என்னப்பா சாப்பிட்ட? பரோட்டா சாப்பிட்டேன். பரோட்டாவை கேரளாவிலே தடை பண்ணிட்டாங்கப்பா, அதை ஏன் சாப்பிட்ற? அது சாப்பிட்டீன்னா உனக்கு வந்து அது வந்து கோதுமை பசை ஓட்டக்கூடியது தானே போஸ்டர்லாம், அதை போய் சாப்பிட்றீங்க. அந்த பையன் இதுக்கு மருந்து, அது மருந்துலாம் ஒன்று வேணாம், தன்கிட்ட இருந்து பத்து ரூபா கொடுத்து நாலு பச்சை பழம் வாங்கி சாப்பிடுன்னு அனுப்புவார். எப்படியாப்பட்ட விஷயம் பாருங்கள். காசு வாங்குற இந்த காலத்தில் தன்னிடம் உள்ள காசு பத்து ரூபா கொடுத்து பச்சை வாழைப்பழம் சாப்பிட்டு குணமாக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில், அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு அஞ்சு கிளவியை ஒரு பொண்ணு கூட்டு வரும். இதுங்க வயசாந்துங்க, கடா விருந்துக்கு போச்சுங்க, கண்டதை வந்து தொட்டு நாலுத்துக்குமே வயிற்றுல போயின்னு இருக்குண்ணா, வயிற்றால போயின்னு இருக்கு. ஏம்மா இனிமேலாம் ரொம்ப சாப்பிடாதீங்கன்ட்டு எல்லாருக்குமே டைஜின் எழுதி கொடுக்குறார். அப்போ அங்கே வந்து கஞ்சா கருப்பு நடிகர் இருப்பார். அத்தா என்னத்தான் நாலு பேரை கூட்டு வந்திருக்க, எல்லாம் வயசான கிழ எல்லாம் வந்து கறியை தின்னு போச்சுண்ணே அதிகமாக, அதான் வயிற்றால போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவ ஒரு சின்ன சின்ன பத்திரிகைகள்லாம் வந்து துணுக்குகள், விவசாய குறிப்புகள், சமையல் குறிப்புகள், துவையல் எப்படி பண்ணணும் இந்த பொண்ணு எழுதியிருக்கும் புஸ்தகத்தில். அப்போ நீ தானாம்மா அது?
எங்களுக்கு எல்லாருக்குமே பிடித்த பேராச்சே. அந்த பொண்ணு தனக்கு பல வேலை இருந்தாலும் அந்த நாலு கிழவிகளை ஆஸ்பத்திரி கூட்டு வந்து அந்த மருத்துவம் பார்க்கணுன்ற ஒரு நிலை வந்து மனித நேயத்தினுடைய ஒரு புள்ளி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் காமராஜின்னு சொல்லிட்டு அந்த மதுரை மருத்துவக் கல்லூரியுடைய டீன், அது வந்து நடிகர் ராஜேஷ் திறம்பட நடிச்சிருப்பார். அவர் வந்து சொல்லுவாருங்க, நான் வந்து என்னுடைய காலத்தை வந்து இந்த இதுலேயே நான் கடத்திட்டேன், இனி என்னுடைய எஞ்சிய காலமும் மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி தான் இருக்கும். தயவுசெய்து நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுடைய கல்வி இந்த நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு பயன்படணும், இது என்னுடைய வேண்டுகோள் சொல்லிட்டு சொல்லுவார். இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுங்களாம் அந்த வா பச்சானுங்களாக போட்டோன்னு நினைக்கிற அந்த காலத்தில் இந்த மாதிரி வந்து புத்தி சொல்லி நம்ம ஊருக்கு உங்கள் மருத்துவம் பயன்படட்டுன்னு புத்தி சொல்லி அந்த புத்தியே பெருசாக ஏற்று அந்த கிராமத்தில் டாக்டராக இருக்கிற தான் விஜய் சேதுபதி மிக யதார்த்தமாக சாதாரணமாக, அதில் வந்து அலட்டல் டைலாக் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த படத்தை ஒரு கோர்வையாக கொண்டு போன டைரக்டருக்கும் அந்த கதையை சமர்ப்பித்தவங்களுக்கும் இந்த நேரத்தில் என் சார்பாகவும் chandrodhayam YouTube channel வழியாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா, அன்றைய காலங்களில் கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, அம்மா தந்தை என்கின்ற நிலையில் தான் நிறைய கால படங்கள் வந்தது. ஆனால் இன்றைக்கு மனிதநேயம், அதாவது அன்றைக்கு வந்து நூற்றுக்கு ஒரு படம் மனிதநேயம்னா, இன்றைக்கு நூற்றுக்கு பத்து படங்கள் என்பது மனிதநேயத்தை நிலைநிறுத்தி தான் இன்றைய கால படங்கள் வருகிறது. அதுக்காக இந்த காலத்தில் இருக்கும் இயக்குநர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு, கதாசிரியர்களுக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நம்முடைய நிகழ்ச்சியை யூடியூப் சேனல் வழியாக ஒளிபரப்பி மக்களை மகிழ்விக்க செய்து கொண்டிருக்கின்ற chandrodhayam YouTube channel நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.